அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் நம்முடைய இந்திய தேசம் சுதந்திர தினத்தை அடைந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு ஆண்டுகள் பூர்த்தி செய்து எழுபத்தி எட்டாவது ஆண்டை சுதந்திர தின விழாவை கொண்டாட நாம் இருக்கிறோம். சங்கையானவர்களே, அன்றைய நாளில் நம்முடைய தேசிய கொடி ஏற்றப்படுகிறது. நம்முடைய அந்த சுதந்திரத்தை, அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி இனிப்பு பண்டங்கள் பரிமாறப்படுகிறது. சங்கையானவர்களே, இந்த சுதந்திரம் ஏதோ ஒரு சின்ன முயற்சியினால் கிடைத்த ஒரு விஷயம் அல்ல. வரலாறுகள் நமக்கு சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டு கால போராட்டத்தின் பின்னணிதான் இந்தியா சுதந்திரம் அடைந்திருக்கிறது. அதுவும் இன்று சுதந்திரத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போன்ற ஒரு சாயல் இன்று வரலாற்றுகள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. துரோகிகள் எல்லாம் தியாகிகளாகவும் தியாகிகள் எல்லாம் துரோகிகளாகவும் ஆக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்க ஸ்கூல்ல அஞ்சாவது முடிச்ச ஆறாவதுல இருந்து வரலாற்று பாடம் எல்லா ஸ்கூல்களிலும் எல்லா வகுப்புகளிலும் நடத்தப்படுகிறது. ஆனா அதுல சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டது யாருன்னு சொன்னா சிறு பிராயத்திலிருந்து நாம் படிக்கிற அந்த இரண்டு மூன்று பிரபல்யமான பெயர்கள் மட்டும்தான். ஆனா உண்மை அதுவல்ல. இஸ்லாமியர்கள் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி தங்களது உயிராலும் பொருளாலும் மிக பெரும் தியாகங்களை செய்திருக்கிறார்கள். வரலாறுகள் எழுதப்படுது, இன்னையிலிருந்து நூறு எழுபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைகிறது. அதற்கு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்பெயினில் இஸ்லாமியர்களினுடைய அந்த ஆட்சி இல்லாமல் ஆகிறது. வெள்ளையர்கள் இந்தியாவை கைப்பற்றுவதற்காக வேண்டி கேரளா வழியாக முதலில் கோழிக்கோட்டுக்கு வருகிறார்கள். இன்னைக்கு மாதிரி வான்வெளி பிளைட்டுடைய அந்த பயணம் அதிகமா இல்லை, அன்னைக்கெல்லாம் கப்பல் பயணம் தான். எனவே வெள்ளையர்கள், அந்த பிரெஞ்சுக்காரர்கள் கப்பல் மூலமாக முதல்ல இந்தியாவுக்கு எங்க வந்தாங்கன்னா கோழிக்கோட்டுக்கு தான் வருகிறார்கள். அவங்க வெளியில வந்து சொன்னது, நாங்கள் வியாபார நிமித்தமாக வருகிறோம். ஆனால் உண்மையில் அவர்கள் வந்த நோக்கம் வியாபாரத்திற்காக மட்டுமல்ல, இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் இந்த நாட்டில் இருக்கிற வளங்களையும் சுரண்டுவதற்காகத்தான் அவர்கள் வந்தார்கள்.
வரலாறுல எழுதப்படுகிறது, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குஞ்சாலி மரைக்காயர்னு சொல்லி கேரளா கோழிக்கோட்டை சேர்ந்தவர், ஒரு முஸ்லிம், மிக பெரும் தனவந்தர், கோடீஸ்வரர். இந்த ஆங்கிலேயர்களினுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் தெரிந்து கொள்கிறார். அப்ப இருந்த சூழ்நிலை, கேரளாவை ஆங்காங்கே சிறு சிறு மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அந்த குஞ்சாலி மரைக்காயர் மிக பெரும் செல்வந்தர். இந்த கேரளாவில் இருந்த அந்த சிறு மன்னர்களை எல்லாம் ஒன்று திரட்டினார். திரட்டி சொன்னாராமா, நீங்கள் நினைப்பது போல் ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டிற்குள் வந்தது வியாபாரம் செய்வதற்காக அல்ல, அவர்கள் வந்த நோக்கம் இந்த நாட்டை துண்டாடுவதற்காக வந்து வந்திருக்கிறார்கள். இவர்களை எதிர்த்து நாம் போராடவில்லை என்று சொன்னால் ஒரு காலம் வரும், அப்ப முஸ்லீம் யாரும் இருக்க முடியாது, இந்த நாட்டில் இந்தியர்கள் யாரும் நிம்மதியாக வாழ முடியாது என்று அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த வேட்கையை ஆர்வமூட்டுகிறார். அதோடு ஒரு நிறுத்தல அடுத்தது அவர் செய்த வேலை, உங்களிடத்தில் எல்லாம் ஆயுதங்கள் இல்லை, எனவே எனது சார்பாக நான் இருநூறு கப்பல்களை உங்களுக்கு நான் விலைக்கு வாங்கி தருகிறேன் என்று விலைக்கு வாங்கி தந்தாராம். அன்றைய தேதியில ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு கப்பலினுடைய விலை இரண்டு லட்சம் ரூபாய். இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருநூறு கப்பல்களை வாங்கி தந்தார். அதோடு மட்டுமல்ல, அந்த சுதந்திர போராட்டத்தில் அவரும் அவரது குடும்பத்தார்களும் கலந்து கொண்டார்கள். அதில் அந்த குஞ்சாலி மரைக்காயர் என்பவர் அந்த போராட்டத்தில் உயிரை நீத்து ஷஹீதாக ஆனார். பாருங்க, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலுல ஒரு கப்பலுடைய விலை ரெண்டு லட்சம் ரூபானா, இருநூறு கப்பலுக்கு கணக்கு போட்டு பார்த்தோம்னா இருநூறு இன்ட்டு ரெண்டு லட்சம் கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் வருது. ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நாற்பது கோடி ரூபான்னு சொன்னா இன்னைக்கு அந்த பணத்தினுடைய மதிப்பு மில்லியன்களை தாண்டுகிறது. ஆனால் முஸ்லிம்கள் அந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தங்களது செல்வத்தை செல்வமாக கருதவில்லை, தங்களது உயிரை உயிராக கருதவில்லை. உயிரையும் பொருளையும் விட தான் வாழ்ந்திருக்கிற தான் பிறந்த நாடுதான் பெரிது என்ற அந்த உள்ளத்தில் இந்த நாட்டின் மீதான அன்பும் பாசமும் அவர்களுக்கு இருந்ததால் தான் இப்படிப்பட்ட உயர்ந்த தியாகத்தை செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு எதோ இருட்டடிப்பு வரலாறுலாம் இருக்குது. முஸ்லீம் அல்லாத எந்த ஒரு செல்வந்தரும் இப்படி ஒரு செல்வத்தை இந்த சுதந்திரத்திற்காக செலவழிச்சிருக்கிறாரான்னு சொன்னா யாரையும் காட்ட முடியாது, யாரையுமே காட்ட முடியாது. இஸ்லாமியர்களினுடைய தியாகம் அவ்வளவு உயர்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சொல்லப்போற வரலாறுகள் எழுதுறாங்க, இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு காரணமே என்னன்னு சொன்னா, ஆலிம்கள், முஸ்லிம் மத குருமார்கள் கொடுத்த ஐந்து ஃபத்வாக்கள் தான் இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு காரணமே. ஐந்து விதமான சட்டங்களை முஸ்லிம்கள் இந்தியாவினுடைய சுதந்திரத்திற்காக வேண்டி முஸ்லிம் மத குருமார்கள் ஐந்து விதமான சட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதுல முதல் சட்டமே என்னன்னு சொன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு இந்த வெள்ளையன் முதல்ல வந்தது கேரளாவில தான். அடுத்தது என்ன செஞ்சாங்கன்னா, கேரளா, கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால் இந்த மூணு மாநிலங்கள்லயும் அவன் கை வச்சான். அடுத்தது டெல்லி வழியாக யூபிக்குள் நுழைந்தான். இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலேயே மிகப்பெரிய மாநிலம், மிகவும் மனித ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலம் எதுன்னா உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசம் தான். அங்க வரலாம். அங்க வந்து அவர்களுடைய வேலையை ஆரம்பிக்கிறார்கள். இப்ப ஆயிரத்தி எட்நூத்தி மூணாம் ஆண்டு டெல்லி ஆண்ட மன்னர் பகதூர் ஷா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். செங்கோட்டை, இன்னைக்கு ஒவ்வொரு வருஷம் நம்முடைய பாரத பிரதமர் அந்த செங்கோட்டையில போய் தான் நம்முடைய தேசிய கொடியை ஏத்துறாரு. அந்த தேசிய கொடியை ஏற்றக்கூடிய அந்த செங்கோட்டை லாலே கில்லா என்று சொல்லப்படும் அந்த செங்கோட்டையில் வெள்ளையினுடைய கொடி பறக்கிறது. இதை பார்த்த உலமாக்களும் இஸ்லாமிய பெரியவர்களும் கொதிக்கிறார்கள். எப்படியாவது இந்த வெள்ளையனை இந்த நாட்டை விட்டும் வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி துடிக்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிக பெரும் ஒரு ஆலிம். அவர் முதல்ல அவர் தான் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாரு. இனிமேல் இந்திய நாடு என்பது தாருல் அம்ன், பாதுகாப்புக்குள்ள ஒரு நாடு அல்ல, தாருல் ஹர்ப். இனி நாம் வெள்ளையனை எதிர்த்து சண்டை போட வேண்டிய, போராட வேண்டிய ஒரு தேசம் இந்த இந்திய தேசம் என்று ஒரு சட்டத்தை போடுகிறார். அது முழு இந்தியாவிலும் பரவுகிறது. அன்னைக்கு அவங்க சட்டம் போட்ட அந்த நேரத்துல இந்தியா தனியா இல்லையா? இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகள் எல்லாம் ஒன்றாக இருந்தது. அவர் போட்ட சட்டம் காபூலில் இருந்து டெல்லி வரையும், காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை எல்லா மூலைகளிலும் பரவுகிறது. முஸ்லிம்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக அப்பொழுதுதான் போராட்டத்தில் குதிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த சட்டத்தை போட்டாரே ஷா அப்துல் அசீஸ் தெஹ்லவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இப்படி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி இருக்கிறாருன்னு சொல்லி எப்ப வெள்ளையனுக்கு தெரிந்ததோ அந்த சட்டத்தை வெளியிட்டதன் காரணமாக அவர் விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டார். சங்கையானவர்களே, அதனால இஸ்லாமியர்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்று கேட்பவர்களுக்கு நாம் சொல்லுகிறோம், உல இந்த இந்தியாவில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று எத்தனை இனங்கள் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் விட அதிகம் தியாகம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள் தான்.
அப்ப அந்த யூபிக்குள்ள அவன் நுழையிறான். அடுத்து நுழைஞ்ச பிறகு யூபியில ஒரு இடம் இருக்கு, ஷாம்லி. அந்த ஷாம்லியை மையமாக வைத்துத்தான் அந்த ஆங்கிலேயர்கள் அங்கு வேலை செய்யறாங்க. ஷாம்லியில் தான் அவர்களுடைய அந்த ஆயுத கிடங்கு இருக்குது. இப்ப கங்கோவிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர்ல ஒரு கிராமம் ஒண்ணு இருக்குது, தானா பவன். இன்னைக்கும் அந்த கிராமம் எல்லாம் இருக்குது. பஸ் வசதி கூட இல்லாத சாதாரண ஒரு குக் கிராமம். ஆனால் அந்த கிராமங்களில் எல்லாம் மிக பெரும் ஆலிம்கள், உலகம் போற்றும் ஆலிம்கள் வாழ்ந்த கிராமங்கள். இப்ப அங்க இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற இஸ்லாமிய பெரியவர் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு கீழ் சில ஆலிம்களும் இஸ்லாமிய பெரியோர்களும் ஒன்று கூடுகிறார்கள். அவங்களுக்கு இப்படி ஒரு செய்தி வந்தது, வெள்ளையர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு ஷாம்லியில் இருக்கிற ஆயுத கிடங்கில் அந்த ஆயுதங்களை சேமிப்பதற்காக ஒரு தோட்டம் ஒரு பேரை சொல்லி அந்த வழியாக செல்கிறார்கள் என்ற செய்தி கிடைக்கிறது. இப்ப இம்தாதுல்லா முஹாஜிர் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தலைமையில ஆலிம்களும் முஸ்லிம் பெரியவர்களும் ஒன்று கூடுகிறார்கள். இதுவரைக்கும் அவங்களுக்கெல்லாம் போராட்டம்னா என்னன்னு தெரியாது. அதிகாலை நேரத்தில் எழுந்து தஹஜ்ஜத் தொழுதவர்கள், கையில் தஸ்பீஹை பிடித்துக் கொண்டு சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று திக்ர் செய்தவர்கள், மதரசா மாணவர்களுக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் படித்துக் கொடுத்தவர்கள் இப்ப போராட்ட களத்தில் குதிக்கிறார்கள். என்ன செய்யலாம்? வெள்ளையர்களினுடைய பிரிட்டிஷ்காரர்களுடைய தொல்லை அதிகமாகிறது, அவர்களுக்கு நாம் எதிர்ப்பை காட்ட வேண்டுமே, என்ன செய்யலாம்? அப்ப அந்த ஆலோசனையில் முடிவு செய்யப்படுகிறது. எப்படி அந்த பத்ருடைய யுத்தத்தில் அந்த காஃபிர்களை எதிர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாஜிர்களிடமும் அன்சாரிகளிடமும் ஆலோசனை செய்ததை போல இங்கும் ஆலோசனை நடக்குது. அந்த ஆலோசனையில் முடிவு செய்யப்பட்டது, ஆயுதங்களை எடுத்துட்டு அந்த தோட்டம் வழியா போறாங்களே, ஒரு படையை அனுப்ப வேண்டும், அந்த படை அந்த தோட்டத்தில் ஒளிந்து கொள்ள வேண்டும். ஆங்கிலேயர்கள் அந்த தோட்டத்தை கடக்கிற போது நாம் அவர்களை தாக்க வேண்டும், அவர்களுடைய ஆயுதங்களை எல்லாம் முதல்ல கைப்பற்றணும். அந்த படைக்கு தளபதியாக இன்றைக்கும் தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசா இருக்கிறது. இந்தியாவிற்கே தாய் மதரசா அதுதான், முதல் மதரசா அதுதான். அந்த மதரசாவை ஆரம்பித்த அந்த மதரசாவினுடைய முதல்வர் நாசிர் காசிம் நானூத்துவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த படைக்கு தளபதியாக ஆக்கப்படுகிறார்கள். அவங்களுடைய தலைமையில தான் அந்த படை போகிறது. மஷூர ஆலோசனை செய்தது போல் அந்த தோட்டத்திற்குள் ஒளிந்து கொள்ளுகிறார்கள். வெள்ளையர்கள் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். எப்படி முடிவு செஞ்சாங்களோ அதே மாதிரி தோட்டத்திலிருந்து வெளியே வந்து போராட்டத்தை களத்தில் குதிக்கிறார்கள். வெள்ளையர்களோடு சண்டை போடுகிறார்கள். எந்த அளவு உக்கிரமான சண்டை, பல ஆலிம்களும் பொதுமக்களும் அந்த போரில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அந்த போராட்டத்தின் முடிவு, வெள்ளையர்கள் இந்த படையினுடைய அந்த தாக்குதலை தாங்க முடியாமல் ஆயுதங்களை எல்லாம் அப்படி அப்படியே போட்டு தன்னுடைய உயிரை காப்பாத்தினா போதும்னு சொல்லி ஓடிடுறாங்க. அந்த வரலாறுகள் எழுதப்படுகிறது. முதல் முதலாக மௌலானா ஜாமின் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான் அந்த போராட்டத்தில் பெட்ரோலை ஊத்தி அவரை கொலை செஞ்சாங்களாம். இந்திய சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த முதல் ஆலிம் அவர்கள் தான் ஹாஃபிஸ் ஜாமின் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த போரின் விளைவாக வெள்ளையர்கள் ஆயுதங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. அவர்களுடைய ஆயுதங்களும் மிக பெரும் பீரங்கிகளும் இஸ்லாமியர்களுக்கு கனிமத் பொருளாக கிடைத்தது. எனவே சங்கையானவர்களே, இஸ்லாமியர்களினுடைய போராட்டம் என்பது சாதாரண ஒரு போராட்டம் அல்ல. மிக பெரும் போராட்டத்தை இஸ்லாமியர்கள் தங்களது உடலாலும் உயிராலும் பொருளாலும் செய்திருக்கிறார்கள். அதனாலதான் இந்து எழுத்தாளர் ஒருவர் அவர் எழுதுகிறார், நான் டெல்லியிலிருந்து தொடர்ந்து பல எத்தனை மரங்கள் இருக்கிறதோ அத்தனை மரங்களிலும் இஸ்லாமிய மத குருமார்களினுடைய தலை இந்திய சுதந்திரத்தின் போராட்டத்தில் கலந்து கொண்டதால் கொலை செய்யப்பட்டு தொங்கவிடப்பட்டதை நான் பார்த்தேன். அவர் சொல்றாரு, அப்படி இஸ்லாமிய மத குருமார்களின் எண்ணிக்கை எத்தனை? பதினெட்டாயிரம் நபர்களினுடைய தலை தொங்கவிட்டதை நான் பார்த்தேன்னு சொல்லி எழுதுறார். ஆனா இன்னைக்கு அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எவ்வளவு பெரிய அல்லாஹ்வுடைய வழி, அவர்கள் சுதந்திரத்திற்கு எவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு வரலாறுல பார்த்தா அவரை துரோகின்னு சொல்லி பாட புத்தகங்களில் வருகிறது. எவரெல்லாம் துரோகிகளாக வெள்ளையனிடையும் வெள்ளையனோடு போராடுவதற்கு பயந்து தன்னுடைய உயிரையும் தன்னுடைய சொத்தையும் பாதுகாப்பதற்காக அவர்களது காலடியில் கிடந்து மன்னிப்பு கேட்டிருந்தார்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு தியாகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். அவங்க பேர்ல எல்லாம் சிலை. முஸ்லிம்களுக்கு சிலை தேவையில்லை, அவர்களுடைய தியாகங்கள் மறைக்கப்படக்கூடாது. அவர்கள் உண்மை தியாகிகள் என்பது இன்னைக்கு வரலாறுகள்ல எங்கேயுமே இல்லை, எல்லாமே இருட்டடிப்பு செய்யப்பட்டு விட்டது. இன்னும் சொல்லப்படுது, கிட்டத்தட்ட எனக்கு ஆயிரத்தி எட்நூத்தி மூணாம் ஆண்டு ஷேகுல் இஸ்லாம் மஹ்மூதுல் ஹசன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரும் ஒரு ஆலிம், அவரெல்லாம் இன்னும் மதரசாவில் இருந்தவர். திக்ருடைய ஹான்காவில் வருகிற முஸ்லிம்களுக்கு திக்ரை சொல்லிக் கொடுத்து ஞானப்பாட்டையில் இஸ்லாமிய வழியில் கொண்டு சென்றவர் அவர். இப்ப அவங்கெல்லாம் சுதந்திரத்துல குதிக்கிறாங்க. மிக பெரும் ஒரு ஆலிம், செல்வாக்குள்ளவர். அவர் ஒரு கடிதம் ஒண்ணு எழுதினாராம் துருக்கியுடைய மன்னருக்கு. அப்ப முழு ஹிலாபத் என்ற அந்த ஆட்சி இருந்தது. எனவே துருக்கி மன்னரிடத்தில் இப்படி இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக நீங்க உதவி செய்யணும்னு சொல்லி ஒரு உதவி கடிதம் ஒண்ணு எழுதுறார். துருக்கியுடைய அரசருக்கு எழுதுகிறார். அப்படி கடிதம் எழுதிட்டு என்ன செஞ்சாருன்னு சொன்னா, மஹ்மூதுல் ஹசன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஜ்ஜுக்கு போயிடுறாங்க. ஹஜ்ஜுடைய காலம். அவர்களோடு அவர்களுடைய மாணவர் ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் இருக்கிறாங்க. இப்படி உதவி கேட்டு கடிதம் ஒண்ணு துருக்கி அரசருக்கு எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் யாரோ ஏதோ ஒரு முனாஃபிக்கின் காரணமாக வெள்ளையர்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது, முஸ்லீம்கள் இப்படி ஒரு முயற்சி செய்யறாங்க, எப்போது இப்படி உதவி கேட்டு கடிதம் எழுதி இருக்கிறார் என்ற செய்தி வெள்ளையனுக்கு தெரிந்ததோ, மௌலானா மஹமூது ஹசன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜை முடித்து கொண்டு மக்காவிலிருந்து வெளியேறுகிறார்கள். மக்காவுக்கு வெளியே வச்சு அவர் கைது செய்யப்படுகிறது. அவரும் அவரோடு அவர்களுடைய மாணவர் ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருவரும் இருக்கிறார்கள். ரெண்டு பேர்த்தை கைது செய்கிறாங்க. ஐரோப்பாவில் இருக்கிற மால்டா சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மூணே முக்கால் வருஷம் அந்த மால்டா சிறையில் இருந்தார்கள். அப்ப மஹ்மூதுல் ஹசன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய வயது எவ்வளவுன்னா தொண்ணூறு வயசுங்களாம். தொண்ணூறு வயதுன்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு வயது முதிர்ந்தவர். அந்த மால்டா சிறையில் மஹ்மூதுல் ஹசன் சாப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் கொடுக்கப்பட்டது. கிதாப்ல எழுதுறாங்க, எந்த மாதிரி வினோதமான தண்டனைன்னு சொன்னா ஒரு மனிதர் நிக்கத்தான் முடியும், அந்த மாதிரி ஒரு அறையாம திரும்பவும் முடியாது, பின்னால் எதுவும் அப்படியே நின்றுட்டே இருக்கும். ஒரு நாள் முழுவதும் அந்த மாதிரி அடைச்சிருவாங்களாமா. அடுத்து இன்னொரு நாள் என்னன்னா, ஒருத்தர் ருக்குவுல நம்ம இருந்தா எப்படி இருக்க முடியுமோ அந்த மாதிரி தான். நிமிர்றதுக்கு இடம் இருக்காது, உட்காரவும் முடியாது, கீழையும் கம்பி மேலையும் கம்பி, அந்த மாதிரி ருக்குவுல இருக்கிற மாதிரி ஒரு நாள் இருப்பாங்களாமா. அடுத்து இன்னொரு நாள் படுத்துட்டா அவ்வளவுதான், இந்த பக்கமும் திரும்ப முடியாது, எந்திரிக்கவும் முடியாது, வலது இடது பக்கம் திரும்ப முடியாது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தண்டனைகள் சொல்லுவாங்களாமா. நீ என்ன செஞ்சிட, சுதந்திர போராட்டத்தை கைவிட வேண்டும். மௌலானா அவங்க எதுக்குமே என்ன செய்யல, இடம் கொடுக்கவே இல்லையாமா. அது மட்டுமல்ல, இப்படி துன்பங்கள் கொடுத்ததோடு மட்டுமில்லை, மௌலானாவுடைய இரண்டு இடுப்பிலும் தினமும் வெள்ளையர்கள் சூடு போடுவாங்களாமா. சூடு போட்டு சொல்லுவாங்களாம், இப்பவாவது மஹமூது ஹசன் சொல்லுங்க, சுதந்திர போராட்டத்தை கைவிடுறீங்களா இல்லையா? சொல்லுவாங்களாம், என்னுடைய உயிரே போனாலும் சரி, நான் கெடையிலேயே ஆயிட்டாலும் சரி, என்னுடைய இந்த சுதந்திர போராட்ட வேட்கை என்னுடைய உள்ளத்திலிருந்து போகாது. இனி ஒரு துன்பம் இருந்தாலும் நீ அதையும் செஞ்சுக்க, நான் என்ன செய்ய மாட்டேன், ஆனால் என்னுடைய போராட்டத்தை கைவிட மாட்டேன். இப்படி தினம் சூடு போட்டதால என்னாச்சுன்னு சொன்னா, இரண்டு இடுப்பிலும் அவர்களுக்கு சதையே இல்லாமல் ஆகிவிட்டது. மௌலானாவும் தன்னுடைய மாணவரும் அங்க இருக்கிறார், ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லா அலைஹி. அவங்க கிட்ட சொல்லுவாங்களாமா, இந்த விஷயத்தை வெள்ளையர்கள் இப்படி எனக்கு துன்பம் கொடுக்கிறாங்கிற இந்த விஷயத்தை நீங்க பொதுமக்கள் யாரிடத்திலும் நான் மௌத்தாகும் வரை சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, இதை சொன்னீங்கன்னா அடுத்து மக்கள் பயந்து என்ன செய்ய மாட்டாங்க, சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட மாட்டார்கள். அந்த மாணவர் ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, என்னுடைய ஆசிரியர் சொன்னது போல் அவருடைய மௌத்து வரைக்கும் நான் யாருக்கும் இந்த விஷயத்தை சொல்லல.
மௌத்தாகி விட்டார்கள். அவருடைய ஜனாதாவை குளிப்பாட்டுகிற போது நான் பார்த்தேன், அவர்களுடைய இடுப்புல ரெண்டு பக்கமும் சதைங்கிறது இல்லை. என்ன காரணம்? வெள்ளையர்கள் சூடு போட்டதின் காரணமாக சதை உருகி வெறும் எலும்பு மட்டும்தான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. சங்கியானவர்களே, இப்படி இஸ்லாமிய பெரியவர்கள், ஆலிம்கள் அவர்கள் செய்த தியாகங்கள் சாதாரண விஷயம் அல்ல. இந்த மூணே முக்கால் வருஷம் அந்த மால்டா சிறையில இருந்தாங்களாம். மூணே முக்கால் வருஷத்துக்கு அப்புறம் அவர்களை சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள். கப்பல்ல வர்றாங்க, மும்பையில வந்து இறங்குறாங்க. இறங்கிய உடனே அவர்கள் கொடுத்த இரண்டாவது ஃபத்வா என்ன கொடுத்தாங்கன்னு சொன்னா, தர்குல் முஆலாத், யாரெல்லாம் வெள்ளையர்களினுடைய கம்பெனியில் வேலை செய்கிறீர்களோ அவர்களெல்லாம் உடனே வெள்ளையர்கள் கம்பெனியில் இருந்து வெளியேற வேண்டும். அவர்களது கம்பெனியில் என்ன செய்யக்கூடாதுன்னு வேலை செய்யக்கூடாது. அவர்கள் கொடுத்த இந்த ஃபத்வா மூலை முடுக்கையிலெல்லாம் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. முஸ்லிம்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, வெள்ளையர்களுடைய அந்த கம்பெனியில அங்க இங்கன்னு வேலை செஞ்சவங்க எல்லாம் வெளியே வர்றாங்க. இது வெள்ளையர்களுக்கு மிக பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, இது ரெண்டு ஃபத்வா. அடுத்து மூணாவது ஃபத்வா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவங்களுடைய மாணவர் உஸ்தாத் மௌத்தாயிரார், மாணவர் இருக்கிறார் ஹுசைன் அஹ்மத் மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க ஒரு ஃபத்வா கொடுத்தாங்களாமா. மூன்றாவது ஃபத்வா, இனிமேல் வெள்ளையர்களினுடைய தயாரிப்பு பொருட்களை யாரும் என்ன செய்யக்கூடாதுன்னா வாங்கி பயன்படுத்தக்கூடாது. அதே வருஷத்துல இன்னொரு ஃபத்வாவும் கொடுக்கிறாங்க, ஆங்கிலம் கற்கக்கூடாது. என்ன சொன்னா ஆங்கிலம் படிச்சா அடுத்து என்ன செய்வோம், அவங்ககிட்ட தான் வேலைக்கு போகணும். அதனால வெள்ளையர்கள் வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய பாஷையை நாம் கற்றுக்கொள்ளக்கூடாது. இப்படி ரெண்டு சட்டத்தை இவருதான் போட்டாருன்னு எப்ப தெரிஞ்சதோ அந்த ஹுசைன் அகமது மதனி ரஹமத்துல்லாஹி அவர்களையும் அவர்களோடு இருந்த சில ஆலிம்களையும் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறது. அப்ப கைது செஞ்ச பின்னாடி லாகூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார்கள் இமாம் ஹுசைன் அகமது மதனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்ப ஆங்கிலேய நீதிபதி கேட்டானாமா, என்ன ஹுசைன் அகமது இது மாதிரி ரெண்டு ஃபத்வா கொடுத்தீங்களாமே, உண்மையா? ஒரு ஃபத்வா என்னன்னு சொன்னா ஆங்கிலம் கற்கக்கூடாது, இன்னொரு ஃபத்வா என்னன்னு சொன்னா வெள்ளையர்கள் ப தயாரிச்ச பொருளை வாங்கி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னீங்களாமா, இது உண்மைதானா? பாருங்க, ஹசரத் அவர்களுக்கு இருந்த துணிச்சல், தைரியம். சொன்னார்களாம், ஆமா ஃபத்வா கொடுத்தேன், இப்ப ஓ முன்னாலே அதை கொடுக்கிறேன், இனிமேலும் நான் கொடுப்பேன். இப்ப நீதிபதி கேட்டானாமா, வயசானவரா இருக்கிறீங்க, நீங்க கொடுத்த இந்த ஃபத்வாவுக்கு நாங்க கொடுக்கிற தண்டனை என்ன தெரியுமா?
மௌலானா சொன்னாங்களாம், என்ன ஒண்ணு நீ துப்பாக்கியில சுட்டு என்ன கொலை செய்வ, அல்லது தூக்கில போட்டு கொலை செய்ய போற, அவ்வளவுதானே சொல்லிட்டு சொன்னாங்களாமா, இதோ எனது தலையில் நான் அணிந்திருக்கிறேனே தலைப்பாகை, இது தலைப்பாகை அல்ல, என்னுடைய கஃன் துணியோடு நான் வந்திருக்கிறேன். நீ இப்பவே சுட்டாலும் சரி, தூக்கில போட்டாலும் சரி, எனது உயிரை விடுவதற்கு நான் தயார். ஆனா அந்த நிலையில கூட உன்னுடைய தயாரிப்பான துணி என் மேனியில படக்கூடாது, அதனாலதான் நான் துணியோட ரெடியா வந்திருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். ஹசரத் அவர்களினுடைய அந்த பேச்சை கேட்ட அந்த நீதிமன்ற அரங்கமே அலறியது, பயந்தது என்ற வரலாறுகளில் நாம் காண்கிறோம். இன்னைக்கு அந்த வரலாறுகள்லாம் எங்கேயாவது பார்க்க முடியுதா, கேட்க முடியுதான்னு சொன்னா அவங்களுடைய பெயர்கள் கூட இன்று இல்லாமல் ஆகிவிட்டது. எனவே சங்கையானவர்களே, இஸ்லாமியர்கள் இந்த தேசத்திற்காக வேண்டி எல்லா ரீதியாகவும், அது பொருள் ரீதியாக இருக்கலாம், உயிர் ரீதியாக இருக்கலாம், எல்லா ரீதியாகவும் இஸ்லாமியர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டு இருக்கிறார்கள். இப்ப நாலு ஃபத்வா ஆச்சு. அடுத்து அஞ்சாவது ஃபத்வா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல, நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைகிறது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஜமி ஜம்மியத்துல் உலமா ஹிந்த் என்ற ஒரு அமைப்பு இருக்குது, இன்னைக்கும் இருக்குது. அந்த அமைப்பு இப்படி ஒரு ஃபத்வாவை வெளியிட்டது, வெள்ளையனே வெளியேறு. அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கமிட்டி அவர்கள் கொடுத்த இந்த ஃபத்வாவுக்கு அவர்கள் முழு ஆதரவு தந்தார்கள். ஆனா இன்னைக்கு பாட புத்தகத்துல பார்த்தோம்னா அந்த ஃபத்வாவை, அந்த சட்டத்தை வெளியிட்டது முஸ்லீம்கள், அதுக்கு பார்த்தா வேற ஒரு பேரை போட்டு இவங்க ஆரம்பிச்ச இயக்கம். ஆக சங்கையானவர்களே, இப்படி இஸ்லாமியர்கள் எல்லா ரீதியாகவும் இந்த இந்திய சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்டிருக்கிறார்கள். அவங்க மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பல செல்வந்தர்கள், பல ஆலிம்கள் இந்த இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சங்கையானவர்களே, இந்த சுதந்திரத்திற்கும் நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடாது. அந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி யாராரோ கொடியேற்றுகிறார்கள், இனிப்புகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த தேசத்தை கொண்டாட வேண்டியவர்கள், சுதந்திரத்தில் அதிகம் பங்கெடுத்தவர்கள் நாம் தான். அதனால் நாம என்ன செய்யணும்னா அந்த விஷயங்களில் பங்கெடுக்க வேண்டும். அந்த நம்முடைய பாரத தேசிய கொடியை நம்முடைய அந்த ஆடையில் நாமும் குத்தி கொள்ள வேண்டும். செய்யல அப்படின்னு சொன்னா என்ன ஆயிரும் சொன்னா, சுதந்திரத்துக்கு பாடுபட்டதெல்லாம் நம்ம தான், பாய்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஆயிரும். இன்னைக்கு அப்படித்தான் ஆகி போச்சு. அந்த வரலாறு யாரும் நம்ம பேசுறது இல்லை, கேட்கறது இல்லை, நமக்கு தெரியாது. பாட புத்தகத்துல அந்த மூணு பேரு தான் மாறி மாறி ஒரு பார்த்தீங்கன்னா, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனா, மகாத்மா காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு. யாரையும் நம்ம குற்றம் சொல்ல இல்லைன்னு சொல்ல, அவர்கள் எல்லாம் பாடுபட்டார்கள். ஆனால் அதற்கு வித்திட்டவர்கள், மும்பரமாக அந்த போராட்டத்தை கொண்டு சென்றவர்கள் அவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லாமல் ஆயிட்டாங்களே. கடைசி நேரத்துல முன்னிருந்தவர்களினுடைய பெயர்கள் எல்லாம் இன்று இருக்கிறது. அதற்கு வித்திட்டவர்கள், அந்த சுதந்திர போராட்டத்தை கையில் எடுத்து கடைசி வரை கொண்டு வந்த அந்த உண்மையான போராளிகளினுடைய பெயர்கள் இன்று இல்லாமல் ஆகிவிட்டது.
அந்த வ உ சிதம்பரனார் அவரை பத்தி நம்ம புக்குல படிக்கிறோம். கப்பலை ஓட்டினார், ஓட்டுனதுதான் அவரு. அந்த கப்பலை அன்றைய தேதியில் அதற்குண்டான முழு கிரயத்தை கொடுத்து வாங்கி கொடுத்தவர் ஒரு முஸ்லீம் தான். இன்னைக்கு பாட புக்குல எங்கேயாவது எடுத்து பாருங்க, அந்த வரலாறு இல்லவே இல்லை. சொன்னோம்னா டிரைவர் பேர் இருக்கு, ஓனர் பேர் இல்லை, அவ்வளவுதான். எனவே சங்கியானவர்களே, இந்த இந்திய தேசத்தில் எப்படி இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், அதே போன்று இஸ்லாமியர்களும் முழு உரிமைப்பட்டவர்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதனால இன்னைக்கு இந்தியா கேட் அதற்கு சாட்சி சொல்கிறது. அதுல போனீங்கன்னா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்திய சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்டவர்களுடைய பெயர்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பேர் இருக்கும். அதுல பேர்ல படிச்சு பார்த்தோம்னா தெரியும், கிட்டத்தட்ட அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெயர்கள் இஸ்லாமியர்களினுடைய பெயர்கள் தான் இருக்கிறது. அப்ப மெஜாரிட்டியே நாம தான் இன்னைக்கு. ஆனா நாம தான் எங்க இருக்கிறோம்னா பேக்வேர்ட்ல இருக்கிறதா நம்ம நம்ம தான் இருக்கிறோம், பிற்படுத்தப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். எனவே சங்கியானவர்களே, அந்த நாளை கொண்டாட வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இந்திய தேசத்தில் முஸ்லிம்களுக்கு சுதந்திரமான வாழ்க்கையை, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, இந்த முழு இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் நிம்மதியான